Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven.
நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். எபேசியர் அதிகாரம் ஆறு வசனம் பத்து. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு வசனம் எட்டில் அழகாக வாசிக்கின்றோம். மனிதரில் நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரில் தஞ்சம் புகுவதே நலம் என்று சொல்கின்றது. மேலும் ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினேழு வசனம் நாற்பத்தி ஒன்பதில் வாசிக்கின்றோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது கவனில் உள்ள சிறு கல் கூட பெரிய ஆயுதம்தான். ஒரு முறை தாவீது பிலிஸ்தியர்களோடு போரிடப் போவதற்கு முன் அவர்களை பார்த்து இவ்வாறு கூறினார். அதை நாம் ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினேழு வசனம் நாற்பத்தி ஐந்திலே வாசிக்கின்றோம். நீ வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் என்னிடம் வருகின்றாய், நானோ நீ இகழ்ந்த இஸ்ராயேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் பெயரால் வருகின்றேன். ஆம், இறைவனின் வலிமை நம் வாழ்விற்கு மிக பெரும் சக்தி. இறைவன் நம் வாழ்வின் கேடயம் என்ற மைய சிந்தனையை இன்றைய வாசகங்கள் நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. நாம் நன்றாக கார் ஓட்டுவோம், மேலும் நம்முடைய திறமையிலே நாம் நம்பிக்கை கொள்வோம். இப்படி நம்முடைய திறமையிலே மட்டும் நம்பிக்கை கொள்ளும்போது குறுகிய நாட்களிலே நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்படுகின்றது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நிகழ்கின்றது. இதன் சில நேரங்களிலே விபத்துக்கள் நேரிடுகின்றன என்பதை வைத்துக் கொள்ளும். அப்போது நாம் சொல்வோம், நான் நன்றாகத்தான் ஓட்டினேன், இவ்வளவு வருடங்கள் நான் கார் ஓட்டுகிறேன் என்று சொல்வோமே தவிர, கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாமல் என்னுடைய வாழ்வை நான் வாழ்ந்ததால் தான் எனக்கு இத்தனை பேரழிவுகள், எனக்கு இத்தனை துன்பங்கள், எனக்கு இத்தனை பிரச்சனைகள் என்று சொல்ல நம்முடைய மனங்கள் இன்று மறுக்கின்றன. ஆம், யாரெல்லாம் மனித வலிமையில் மட்டும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த முதல் வாசகம் தகுந்த பாடமாக அமையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. என்று எரேமியா நம்மை பார்த்து கேட்கும் கேள்வி, பாலை நிலத்தில் முளைத்த பலன் தராத செடிகளா நீங்கள், அல்லது நீரோடைக்கு அருகில் செழித்து வளரும் பசு மரங்களா நீங்கள் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். இன்று நம்மில் பல பேர் பாலை நிலத்தில் முளைத்த பலன் தராத செடிகளாகத்தான் வளர்கின்றோம். மனித எண்ணத்தில் சிந்தித்து குடும்பங்களை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகின்றோம். பணம், செல்வம் என்பதை முதன்மையாக வைத்து வாழ்வின் உறவுகளை இழக்கின்றோம். அன்பை சொல்லிக் கொடுக்கும் வயதில் நம்முடைய ஆணவத்தால் அன்பை கொடுக்க மறுக்கின்றோம்.
பகிர்ந்து வாழ மறுக்கின்றோம். நான் நீரோடைக்கு அருகில் செழித்து வளர்வேன் என்று நினைத்து கொண்டு நம் வாழ்வை வளப்படுத்துகின்றோம். இறைவனின் உறவு என்பது குடும்பத்தில் அன்பாக வாழ்ந்து ஒருவரை மன்னித்து வாழும்போது நம்முடைய வாழ்வு செழிப்பாக மாறும் என்பதை நாம் அடியோடு மறக்கின்றோம். இன்று நம்முடைய நம்பிக்கை கடவுளின் படைப்பில் வைப்பது கிடையாது, மாறாக பணத்தில் அதிகமாக நம்பிக்கை வைக்கின்றோம், செல்வத்தில் வைக்கின்றோம், உலக ஆசைகளில் வைக்கின்றோம். இதனால் நம்முடைய வாழ்வு பலன் தராமல் போகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை பேராசிரியர் நம்முடைய மாணவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுத்தார். நல்லதையே பிறருக்கு அவர் செய்து கொண்டிருந்தார். பல சமுதாய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தார் என்றால், நீரோடைக்கு அருகில் செழிப்பாக வளரும் பசு மரங்களாக அவருடைய வாழ்வு இருந்தது. ஆனால் பாருங்கள், ஒரு சில வருடத்திலே அவருடைய வாழ்வு எதிர்மறையாக மாறுகின்றது. அவர் குடிக்க அடிமையாகின்றார். இதனால் நம்பிக்கை இழக்கின்றார். குடும்பத்தில் உள்ள அனைவரும் இதன் மூலம் பாதிப்பு அடைகின்றனர். அவருடைய வாழ்வு எப்படி இருந்ததென்றால், பாலைவனத்தில் முளைக்கும் பலன் தராத செடிகளாக அவருடைய வாழ்வு மாறியது. இன்று நம் வாழ்வு அர்த்தமாக வாழ்வதற்கு காரணம் நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய வாழ்வு முறை. இறைவன் மீது கொள்ளும் நம்பிக்கை நம்மை ஒரு நல்ல மனிதர்களாக, செயல்மிக்க தூதுவர்களாக நம்மை மாற்றுகிறது என்பதை நாம் அறிந்து இறைவன் மீது நாம் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். இந்த நற்செய்தியிலே பாரெங்கிலும் இயேசுவை தேடி மக்கள் நம்பிக்கையோடு வருகின்றனர். இந்த நம்பிக்கை அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்ததை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு சொல்கின்றார், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. நம் வாழ்வில் மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று கடவுளை முழுமையாக நம்புவது. வாழ்வில் ஏற்படுகின்ற யாவும் இறைவனின் திட்டம் என்ற உண்மையை நாம் நம்ப வேண்டும். பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே அதிகாரம் நான்கு வசனம் பதிமூன்றில் அழகாக சொல்வார், எனக்கு வலு ஊட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்கின்றார். புனித பவுல் தன் வாழ்வு முழுவதும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். புனித பவுல் தன் வாழ்வு முழுவதும் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் கொரிந்திய மக்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கின்றார்.
இயேசு கிறிஸ்துவே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது எதை குறைக்கிறது என்றால், அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவோம் என்பதை குறைக்கின்றது. ஆக நம் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாழும் போது நாம் உயிருடன் எழுப்பப்படுவோம் என்பதை குறைக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் நம் மீது நம்பிக்கை வைத்தால் நாம் பலம் தராத புதராகத்தான் நம்முடைய வாழ்வு இருக்கும். அதே நேரத்தில் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்தால் நாம் எப்படி இருப்போம் என்று திருப்பாடல் எழுபத்தி மூணு வசனம் இருபத்தி ஆறில் சொல்கின்றது. எனது உடலும் உள்ளமும் நைந்து போயின, கடவுளே என் உள்ளத்திற்கு அரணும் என்றென்றும் எனக்குரிய பங்கும் ஆவார் என்று சொல்கின்றது. நம்முடைய நம்பிக்கை அனைத்தும் நம் கடவுள் என்பதை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பத்தில் வாசிக்கின்றோம். கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். இறைவனின் அருட்கரம் நம்மை தேற்ற வேண்டும் என்றால் அவரிடம் நம்மையே நாம் கொடுக்க வேண்டும். நாம் என்ன செய்தாலும் அவர் பெயரிலே செய்ய வேண்டும். பசு மரமாக நாம் செழித்திட நாம் கடவுளை கேடயமாக்க வேண்டும். இயேசு கடவுளை கேடயமாக கொண்டிருந்தார். இயேசு அன்பும் கனிவும் மிக்கவராக திகழ்ந்தார். ஏழ்மை வறுமை அனைத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டார். இறை தந்தையின் உறவிலே நிலைத்திருந்தார். இயேசு இன்று சொன்ன மலைப்பொழிவு நம் இதயம். நம்முடைய இதயம் நின்று போனால் சுவாசிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதே போலத்தான் இந்த மலைப்பொழிவின் ஆழமான வார்த்தைகளை சிந்தித்து நம் வாழ்வை செயல்படுத்தும் போது நாம் என்றும் கடவுளுடைய இதயத்திலே இருப்போம் என்ற மாபெரும் சிந்தனையை இன்று கொடுக்கின்றார். இன்றைய வாழ்வு முறை, நான் பாலைவனத்தில் முளைக்கும் பயனற்ற புதராக என்னுடைய வாழ்வை நான் வாழ்கின்றேனா? அர்த்தமே இல்லாத வாழ்வு, வீணான நேரம், தீயவற்றில் என் வாழ்வை செலவிடுகிறேனா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அதற்கு மாறாக நம்முடைய வாழ்வை ஒரு அர்த்தமாக வாழ்ந்தால் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை என்றும் கடவுள் கொடுப்பார். அன்பான வாழ்வு, பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற வாழ்வு பசு மரமாக நம் வாழ்வில் என்றும் இருக்கும் என்ற சிந்தனையிலே புது வலிமை பெற்று இறை வலிமை உள்ளவர்களாக, புதிய ஆற்றல் பெற்றவர்களாக இந்த அவனியிலே வாழ்ந்து இறை அரசில் பங்கு பெற நம்மை நாம் தயாராக்குவோம். இறை வலிமையிலே பெறுவோம். மனித வலிமை அல்ல, இறை வலிமையே நம்முடைய வாழ்விற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடியது என்பதை உணர்ந்து ஒரு நல்ல பணியாளர்களாக கிறிஸ்துவின் மேல் கொண்ட தாகத்தால் நம்முடைய வாழ்வை சிறப்பாக வாழ்வோம்.